வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் தமிழர்களின் பாரம்பரியத்தையும் ஆன்மீகத்தையும் ஒருங்கிணைக்கும் ஒரு மிக முக்கியமான நாளான தமிழ் புத்தாண்டு குறித்த பூரணமான விளக்கத்தை பார்க்கப் போகிறோம். இது வெறும் நாளொன்று அல்ல, இது தமிழ் கலாச்சாரத்தின் அடையாளம். வாருங்கள், இந்த இனிய பயணத்தை தொடங்கலாம். தமிழ் புத்தாண்டு என்றால் என்ன? தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி ஆக கொண்டாடப்படுகிறது. இது சூரியனால் நிர்ணயிக்கப்படும் நாளாகும். அதாவது சூரியன் மேஷ ராசியில் நுழையும் அந்த நாளே தமிழ் புத்தாண்டாக கருதப்படுகிறது. இந்த நாளை சித்திரை திருநாள், புத்தாண்டு நாள் அல்லது தமிழ் வருட பிறப்பு என்றும் அழைக்கிறோம். தமிழ் காலமுறையில் அறுபது ஆண்டு பெயர்கள் உள்ளன. இது ஒரு சுழற்சி போல நிகழ்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் தனி பெயருடன் இருக்கும். எடுத்துக்காட்டாக பிரமாதி, விவசுவா, சுக்லா, பிலவ, சுபகிருது, சோபகிருது, கிருதாகி. இந்த வருடம் என்ன ஆண்டு என்று தெரிந்து கொள்வது காலம் எப்படி இருக்கப் போகிறது என்பதை புரிந்து கொள்வதில் உதவும். தமிழ் புத்தாண்டின் ஆன்மீக முக்கியத்துவம். இது வேதங்களுடனும் ஜோதிடத்துடனும் நேரடியாக தொடர்புடையது. சூரியன் மேஷ ராசியில் நுழைவது என்பது புதிய சக்தி, புதிய ஒளி, புதிய தொடக்கம் என்று கருதப்படுகிறது. இந்த நாளில் செய்யப்படும் பாடல், பூஜை, ஹோமம், தீர்த்த தானம் போன்றவை நல்ல தொடக்கத்தை தரும். தமிழ் புத்தாண்டு வரலாறு மற்றும் இலக்கியங்களில் இடம்பெற்றிருக்கும் விதம். சங்க இலக்கியங்களிலும் தொல்காப்பியத்திலும் கால கணக்குகள் பற்றிய குறிப்புகள் உள்ளன. சிற்ப நூல்கள், அகநானூறு, பெருங்கதை நூல்கள் போன்றவற்றில் புத்தாண்டு தொடக்கம் பற்றி புறநானூறு மாறுபாடுகள் உள்ளன. சித்திரை மாதம் பிறப்பு என்பது பரம்பொருள் சக்தியின் வெளிப்பாடு என்று நம்மை அறிவுறுத்துகிறது. தமிழ் புத்தாண்டு நாளின் பாரம்பரிய வழிகள்: வீட்டை சுத்தம் செய்வது, கோலம் போடுவது, புதிய உடை அணிவது, மாங்காய் பச்சடி செய்வது. இது வாழ்க்கையின் ஆறு சுவைகளை பிரதிபலிக்கிறது. இனிப்பு, கசப்பு, புளிப்பு, காரம், உப்பு, கசப்பு. கணபதி, சூரியன், இறைவன், murugan, விஷ்ணு, அம்மன் ஆகியோருக்கு சிறப்பு பூஜைகள். தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு இடத்திலும் ஒரு விதம். தமிழகத்தில் சித்திரை திருநாள், கேரளா விஷு, பஞ்சாப் வைசாகி, மேற்கு வங்கம் போய்லா போய்ஷாக், அஸ்ஸாம் பொஹலா பொஹாக். இது இந்திய கலாச்சாரங்களின் ஒற்றுமையை காட்டும். ஜோதிட பரிகாரங்கள் மற்றும் பலன்கள். புத்தாண்டன்று பிறக்கும் ஜாதகத்தின் முதல் நாளை பார்க்கும் மரபு உள்ளது.
கிரக நிலைகள் எவ்வாறு அமைந்துள்ளன என்பதை பார்த்து அந்த ஆண்டின் நலன்கள், தடைகள் பற்றி தெரிந்து கொள்கிறோம். இந்த நாளில் நவகிரக பூஜை, சந்திர சூரிய அர்ச்சனை மிகவும் முக்கியம். தமிழ் புத்தாண்டின் முக்கியமான தத்துவங்கள். தொடக்கம் நல்லதா என்றால் தொடர்வதும் நல்லது. புதிய எண்ணங்கள், நம்பிக்கைகள், நற்பணிகள் தொடங்குவதற்கு சிறந்த நாள். இறைவனை நினைத்து தொடங்கினால் கெட்டதை வெல்லலாம். குழந்தைகளுக்கான புது பழக்கம், புத்தாண்டு அறிமுகம். குழந்தைகளுக்கு நல்ல புத்தாண்டு வாழ்த்துக்கள், புத்தகங்கள், கல்வி சம்பந்தப்பட்ட பொருட்கள் கொடுத்து நல்ல வழியில் பயணிக்கச் செய்யலாம். இது ஒரு நல்ல முடிவும் ஒரு புதிய தொடக்கமும். இது வெறும் புத்தாண்டு அல்ல நண்பர்களே, இது நம் அடையாளம், நம் பாரம்பரியம். தமிழ் புத்தாண்டு நம் வாழ்க்கையில் ஒளியாக பிரகாசிக்கட்டும். உங்கள் வீடு மகிழ்ச்சியால் மலரட்டும். இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோக்களுக்காக murugan Y T சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.